விஜய் ஆண்டனி சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல பேசிட்டு இருக்கும்போது இந்த ஏஐலாம் பற்றிய ஒரு டிஸ்கஷன் வர்றப்ப இனிமேல் தான் இளையராஜா சார் மாதிரியான பல லெஜண்ட்ஸோட ஒரிஜினல்ஸ்லாம் நமக்கு இனிமேல் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு கிளிப்ல வந்து பேசியிருப்பாரு. அது நிறைய வந்து வைரல் ஆயிட்டும் இருந்துச்சு. ஏஐ டெக்னாலஜி வந்து பயங்கரமாக கூஸ்பம்ஸ் தரக்கூடிய பாடல்களை வந்து நமக்கு கொடுக்க முடியும். பீக் எனர்ஜி லெவலை ஏற்றக்கூடிய மோட்டிவேஷன் சாங்ஸை கொடுக்க முடியும். ஒரு நல்ல அக்கப்பல்லாவை வந்து நமக்கு வந்து கொடுத்துட முடியும். ஆனால் டவுன் பஸ் பிளேலிஸ்ட்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபேவரட்டான ஒன்று இருக்குல்ல, அதை எந்த ஏஐனாலையுமே கொடுக்க முடியாது. இரவில் தூங்க கேட்க வேண்டிய இனிமையான இளையராஜா பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் வந்து யூடியூப்ல இருக்கும்ல, அதை வந்து ஏஐ வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. வெஸ்டர்ன் ஸ்டைலை எடுத்துட்டு வந்து நம்ம ஊர் மண்ணுக்கேற்ற அந்த தவில்லாம் இருக்குல்ல, தவில் நாதஸ்வரம் இதெல்லாத்தையும் பாட்டுக்குள்ளே வச்சு ஒரு பவர்ஃபுல்லான மெலடியாக இருக்கட்டும், ஒரு பவர்ஃபுல்லான கூஸ்பம் பாட்டாக இருக்கட்டும், இதை தரக்கூடிய ஏஆர் ரஹ்மானோட பிளேலிஸ்ட்டை வந்து கண்டிப்பாக ஏஐனால் வந்து கொடுக்க முடியாது. இதெல்லாம் முடியாது அப்படின்றப்ப தான் நமக்கு இந்த ஒரிஜினல் கிரியேட்டர்ஸோட வேல்யூ என்ன அப்படின்றத வந்து நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு தேவை அப்படின்றது வந்து இருக்கு. மியூசிக் டைரக்டர்ஸ் மட்டுமே இல்லை, பாடகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட தேவையும் அவங்களோட ஒரிஜினல் வாய்ஸுமே நமக்கு இன்னுமே அதிகமான தேவையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு வந்து மலேசியா வாசுதேவனோட பாட்டை வந்து ஒரு ரஜினி படத்துக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி பாம்பே பாக்யான்னு நினைக்கிறேன், அவரோட வாய்ஸையுமே க்ளோன் பண்ணி வந்து யூஸ் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளோட உணர்வுக்குள்ள வந்து அப்படி கலந்து நமக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் கொடுத்தா கேட்டா அப்படி இல்லை. அதே நேரத்தில் எஸ்பிபி என்னைக்கோ பாட்டின குருவாயூரப்பா பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே வார்த்தையை மூணு வேரியேஷன்களை பாடி அவர் பண்ண அந்த மேஜிக் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கும் நம்மளை வந்து கூஸ் பம்ப்ஸ் மோட்ல வந்து வச்சிட்டு இருக்கு. அப்பதான் இந்த ஒரிஜினல் சிங்கர்ஸோட வேல்யூ அப்படின்றது வந்து இன்னுமே நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. எஸ்பிபி மாதிரி ஒரு வேரியேஷனை தரக்கூடிய ஒரு சிங்கர், ஏசுதாஸ் மாதிரி டிவைன் மோட்ல இருக்கக்கூடிய ஒரு சிங்கர், ஹரிஹரன், ஹரிசரண் இவங்கள மாதிரியான ஆட்கள்லாம் தரக்கூடிய அந்த வாய்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு டச் இருக்குல்ல, அதை வந்து என்னதான் ஏஐ க்ளோன் பண்ணாலுமே ஒரு ஒரு எமோஷனல் ஃபீலிங்கை வந்து அதை நமக்குள்ள கடத்தாதோ அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஏஐ வச்சு வரக்கூடிய பாடல்கள்லாம் கேட்கும்போது திரும்ப திரும்ப நமக்கு தோணக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஏஐ வந்து பயங்கரமா நம்ம லைஃப்பை வந்து டெக்னாலஜிக்கலாக வளர்த்து எடுத்துட்டு போக போகுது. அதன் மூலமா நிறைய வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. புதுசாக நம்ம நிறைய கத்துக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் இருக்க போகுது. ஏஐல வரக்கூடிய எல்லா டெக்னாலஜியுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்க போறோம். அதே நேரத்தில் இந்த ஆர்ட் ஃபார்ம்ல வந்து ஒரிஜினல் கிரியேட்டர்ஸ்க்கான வேல்யூ அப்படின்றது எந்த காரணத்தினாலையுமே குறையாது அப்படின்றத வந்து நம்ம சோசியல் மீடியால இன்னைக்கு கேட்கக்கூடிய பாடல்கள், ட்ரெண்ட் ஆகக்கூடிய பாடல்கள், படத்துல வந்து திரும்ப யூஸ் பண்ணக்கூடிய பாடல்கள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு நல்லாவே புரியுது அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. உங்களுக்கு இதை பத்தி என்ன தோணுது அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.